ராதாகிருஷ்ணா வணக்கம். நான் உங்கள் சுகியம்மா பேசுகிறேன். எப்படியெல்லாம் வாழ்ந்திருக்காங்க பாருங்கள் அப்படிங்கிறதுல இன்றைக்கி நம்ம யாரை பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா ஐயடிகள் காடவர்கோன் அப்படிங்கிறவரை பற்றி பார்க்க போகிறோம். நம்மளுக்கு வந்து ஒரு சின்ன பதவியாக இருந்தாவே அந்த பதவியை நம்ம விட்டு கொடுக்கறதுக்கு நம்மளுக்கு மனசு வர மாட்டேங்குது. இருந்தாலுமே வந்து ஒரு வசதி வாய்ப்போடு நம்ம இருந்தோம் அப்படின்னாக்கா அந்த வசதி வாய்ப்புலேருந்து நம்ம கீழே வரத்துக்கும் நம்மளுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஆனாலும் ஒரு ராஜாவாக இருந்துட்டு அந்த பதவியே எனக்கு வேணாம், அது வந்து என்னுடைய பக்திக்கு இடைஞ்சலாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்திருக்காரு அப்படின்னாக்கா அவர் தான் வந்து ஐயடிகள் காடவர்கோன். இவர் வந்து காஞ்சிபுரத்தில் வந்து ஒரு சிற்றரசராக இருந்திருக்காரு. இவர் என்ன பண்ணியிருக்காரு, சிவபெருமான் மேலேயும் சிவனடியார்கள் மேலேயுமே வந்து மிகுந்த பக்தி வச்சுருக்காரு. இவருக்கு வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் சிவபெருமான் கோவிலுக்கு போயிட்டு வந்துட்டு இருப்பார். ஆனாலுமே இவருடைய அரச பதவி வந்து சிவபெருமான் கோவிலுக்கு போகிறதுக்காக வந்து இடைஞ்சலாக இருந்ததாம். அதனால் அவர் என்ன பண்ணிட்டார், தன்னுடைய பையனை கூப்பிட்டு பையனுக்கு வந்து அந்த அரச பதவியை கொடுத்துட்டு இவர் பாட்டுக்கு சிவபெருமான் இருக்கிற கோவில் எல்லாமே வந்து சுற்றி பார்க்கறதுக்காக போயிட்டாராம். அப்படி வந்து இவர் சிவபெருமான் மேலே பாடின பாடல்கள் தான் வந்து சேத்திர வெண்பா அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. இதில் வந்து அவர் ரொம்ப குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறது என்ன அப்படின்னாக்கா, நம்மளுடைய கை கால் நல்லா இருக்கும்போது எந்தெந்த கோவில்களில் வந்து சிவபெருமான் இருக்காரோ அத்தனை கோவில்களையும் போய் பாருங்கள். நம்மளுடைய வயசா நம்மளுக்கு வயசாயிருச்சு அப்படின்னாக்கா நம்மளால் சரியாக கூட பேச முடியாது, கோலம் அடைச்சிக்கும். அப்போ வந்து நம்ம சிவபெருமானே அப்படின்னு வாயார கூப்பிட முடியாது. அதனால் வாய் நல்லா இருக்கும்போது சிவபெருமானை வந்து வாயார பாடுங்க, அவனுடைய பேரை வா நாமணக்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதனால் நம்மளுக்கும் வந்து கை கால் நல்லா இருக்கும்போது எந்தெந்த கோவிலுக்கு போக முடியுமோ அத்தனை கோவில்களுக்கும் போய் சிவபெருமானை வழிபடலாம். வழிபட்டுடலாமா? ஒரு ராஜாவே தனக்கு பதவி வேணாம் அப்படின்னு சொல்லி போகும்போது நாமெல்லாம் ஏமாத்திரம் கண்டிப்பாக இந்த ஐயடிகள் காடவர்கோன் சொன்னதை வந்து நாம் கடைபிடிப்போம். எப்படிலாம் வாழ்ந்திருக்காங்க பார்த்தீங்களா? ராஜ பதவியே எனக்கு வேணாம், எனக்கு சிவபெருமான் மட்டுமே போதும் அப்படின்னு சொல்லி இருந்திருக்காரு. நாமளும் இவங்கள மாதிரியே பக்தியோடு இருப்போம் அப்படிங்கிற உறுதிமொழி எடுத்துக்குவோம். எடுத்துக்கலாமா? நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம். Okay, bye. Radhe Krishna.